ஒரு மடத்தில் கிளர்க்கா இருந்தவர் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல சொத்துகள் சேர்த்திருக்கிறாரு ரவிக்குமார் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு அமெரிக்க டாலரே அங்க வந்தக்கூடிய பணத்தை அங்க கத்திர்கள் போட்ட காணிக்கை பணத்தை எடுத்திருக்காரு பிரச்சனையே கோர்ட்டுக்கு போகாம அந்த அந்த ஏரியாவுக்குள்ளேயே முடிச்சுக்கிறாங்க என்னை மன்னிச்சுருங்க என்னுடைய சொத்துக்களை பூரா திருப்பி நான் கோயிலுக்கு வெளியே நான் தப்புக்கு ஒரு பிராய்ச்சி மகா பாப்பங்கில் தொம்பை சாதம் சுவாமி வார்க்கு வாழி ஒரு நம்பிக்கை கூடிய ஒரு இடத்துல நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி அந்த மனசு வந்துச்சு வந்துச்சுக்கா இருக்கும் இவ்வளோ தொழில் பண்ணுறான்னு எப்படி காசை வச்சுருந்தவனுக்கு சந்தேகம் வர வேண்டாமா ஆனால் நமக்கு என்ன ஒரு சந்தேகம்னா இது ஒருத்தர் தான் இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய குழுவியர் அன்னைக்கு பொங்கி கிடந்த உருண்டு பிறண்ட பவன் கல்யாணம் இப்ப வாய மூடி அமைதியா இருக்கு ஒருவேளை இப்போ நடக்கக்கூடிய ஊழல்லயும் ஒரு பங்கு எது போகுதா லட்டு ஊழியப்போ எம்பி அதுல வந்து சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்டிருக்காரு அப்ப இப்ப வந்து இப்ப என்ன பண்ணுவாங்க அரசாங்கத்துல நாங்க நாங்க எங்க அரசாங்கத்துல இல்ல அரசியல் சண்டையாக மாத்தக்கூடிய வேலையை செய்வாங்க மெரிபா பன்னீர் சோடா ஹை ட்ரஸ்ட் மெரிபா வணக்கம் இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கு திருப்பதினாலே பணம் கொளிக்கும் கோவில்கள்ல ஒன்றாவே சொல்லலாம் குறிப்பா சொல்ல போனா திருப்பதி தான் பணம் வசூலுக்கு இடத்துல இருக்குது அதுல திருட்டு நடைபெற்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வழக்கு தொடர்ந்தாங்க இப்போ ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருக்காங்க என்ன நடந்துச்சு சார் திருப்பதி கோயில் அப்படிங்கிறது பலருக்கும் வந்து ஒரு இந்த காணிக்கை செலுத்துவதில் எனக்கு இந்தியாவிலே பெரிய அளவில் பலர் வந்து சொத்தில் பாதியை எழுதி வைக்கிறாங்க தன்னுடைய வருமானத்தில் பாதியை கொன்பி வருஷ வருஷம் போட்டு வர்றாங்க அந்த மாதிரி அவங்களுக்கு பெரிய நம்பிக்கை நம்பிக்கை உள்ள இடம் பணம் கொளிக்கக்கூடிய ஒரு கோயில் இந்தியாவில் அப்படி ஒரு தான் இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு திருட்டு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பெரிய பரபரப்பான செய்தி போயிட்டுருக்கு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே சம்மந்தமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு ரவிக்குமார் அப்படின்னு ஒரு நபர் வந்து ஒரு வீடியோ போட்டு கதறி பிறகு தான் அது பெரிய விஷயமா இருக்குது அந்த திருப்பதி கோயில் சுற்றி இருக்கக்கூடிய பெத்த செய்யர் அப்படிங்கிற ஒரு மடம் இருந்தது அந்த மடத்துல கிளர்கா கிளர்கா வேலை பார்த்தவர் தான் அந்த ரவிக்குமார் இவர் என்ன பண்றாருன்னா அந்த பணத்தை என்ற வேலையும் இவர் தான் செஞ்சிருக்கிறாரு அப்படி தான் என்ன பண்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினேழாயிரம் அமெரிக்க டாலரை அங்கே வந்தக்கூடிய பணத்தை அங்கே பக்தர்கள் போட்ட காணிக்கை பணத்தை எடுத்திருக்காரு அது கைங்குளமாக முடிக்க முடிக்கப்பட்டு அதுக்கு நான் அதுக்கு இதுக்கு வந்து பரிகாரமாக வந்து பணத்தை குடுத்துறேன் எக்ஸ்ட்ராவா பணத்தை குடுத்துறேன் கோர்ட்டுக்கு ஒரு முடிச்சுக்கிறாங்க என்ன பண்றாருன்னா இதை வந்து விடக்கூடாது இந்த மாதிரியான ஒரு முக்கியமான கோயிலே ஒரு கை வச்சிருக்காரு அது காமெண்ட் ஷேட் கொடுத்துட்டாப்ல அதை விட முடியுமா இது எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்காரு இவங்க தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் தொடர்ந்து இதை ஒரு பிரச்சனையா கையில எடுத்து அவர் நீதிமன்றம் வரைக்கும் போறாரு நீதிமன்றம் வரைக்கும் போன பிறகு நீங்க வேற எதிர்கட்சிகளும் அங்க வந்து பிரஷர் கொடுக்க ஆரம்பிச்சப்ப நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்த பிறகு இவர் என்ன பண்றாருன்னா இவரே ஒத்துக்கிறார் நான் இந்த கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் இது வரைக்கும் அங்கே எடுத்திருக்கிறேன் ஆனா நான் பண்ணது மிகப்பெரிய பாவம் நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் வாழ்க்கையில பண்ணக்கூடாத தப்பு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிருங்க என்னுடைய சொத்துக்களை பூரா நான் திருப்பி நான் கோயிலுக்கு எழுதி வச்சிடுறேன் இன்னும் நானும் என் குடும்பமும் பெரிய மன உளைச்சியில் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டு இந்த பிரச்சனை இதோட விட்டுருங்க அப்படின்னு போட்டிருக்காரு அப்ப ஒரு நம்பிக்கைக்குள்ள ஒரு இடத்துல ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் வந்து கிட்டத்தட்ட இவ்வளோ பெரிய வேலையை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறபோது அன்றைக்கி அந்த இடக்கூடிய அந்த ஒரு பத்திரிகையாளர்களுடைய அந்த துணிச்சலை நான் பாராட்டணும் அவர் தான் விடாமல் இதை வந்து என்ன பண்ணுறாரு ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து தொடர்ந்து கோர்ட்டு வரைக்கும் கொண்டு போய் பெரிய அளவில் இந்த பிரச்சனையை கிளப்பி இன்றைக்கி வந்து அதுக்கு ஒரு நீதி கிடச்சி கொடுத்துருக்கு அதை வந்து என்ன சொல்கிறார்ன்னா நான் எல்லாத்தையும் கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னாலும் கூட இது தெரியாமல் போய் தானே இருக்கும் இன்னைக்கு தெரிஞ்சதுனால நான் எல்லாத்தையும் கொடுத்துறேன் என்னை மன்னிச்சிருக்கணும் ஒன்று ஒன்று ஒரு நம்பிக்கை கூடிய ஒரு இடத்துல நீங்க வந்து உங்களுக்கு எப்படி அந்த மனசு வந்துச்சு எடுக்கிறதுக்கு ஒரு பயம் எப்படி இல்லாம எடுத்தீங்க எடுத்துட்டு என்ன பண்ணியிருக்காரு அவர் நிறைய ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணிருக்காரு கேபிள் டிவி நடத்துறாரு நிறைய தொழில் பண்ணியிருக்காரு இத்தனைக்கும் அங்க ஒரு கிளர்க்கா இருந்தவர் ஒரு மடத்தில் கிளர்க்கா இருந்தவர் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேல சொத்துகள் சேர்த்து இந்த பணத்தை எடுத்து ரொட்டேஷன் பண்ணியிருக்காரு இந்த பணத்தை எடுத்து ரியல் எஸ்டேட் பண்றது கேபிள் டிவி வைக்கிறது அப்புறம் கார் வாங்குறது பில்டிங் கட்டி விற்கிறதுன்னு நிறைய தொழில் பண்ணி ஒரு பேருக்கு ஒரு கிளர்க்கா இருக்காரு சரி இவங்களுக்கு தான் அதாவது கொஞ்சம் ஏண்டா ஒரு கிளர்க்கா இருக்கும் இவ்வளவு தொழில் பண்றான்னு எப்படா காத்து வச்சு அவனுக்கு சந்தேகம் வர வேண்டாமா ஆனா நமக்கு என்ன ஒரு சந்தேகம்னா இது ஒருத்தர் தான் புறா இதுக்கு பின்னாடி ஒரு ஆமா இது வந்து ஒருத்தர் மட்டும் செஞ்சிருக்க முடியாது இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய குழுவே இருக்கலாம் ஆனா இவர் பலியாடா இருக்கிறாரோ இவரும் ஒரு குற்றவாளியா இருக்கலாம் ஆனா இவர் பங்குதான் வந்து பங்கு தான் வந்திருக்கு அப்ப இதுக்கு பின்னாடி யாரு இருக்குங்கிறது அரசாங்கம் ரொம்ப சிவியரா விசாரிக்கணும் இப்போ திருப்பதிக்கு போகக்கூடிய அந்த பக்தர்கள் பூராமே பெரிய அளவுல ஒரு அப்சைட்ல இருக்கிறாங்க அரசாங்கம் ஒரு இந்த நெய் கலப்படம் சம்பந்தமாக பெரிய அப்போ அப்ப பொங்கிழந்த பவன் கல்யாணம்லாம் இப்போ என்ன தெரியல பெரிய அரசாங்கம் கோட்டை விட்டுருக்கு அரசாங்கம் இவ்வளோ பெரிய ஒரு வேலையை செஞ்சிருக்கு கண்ணு காணாம மூடி மறைக்க பார்த்துருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க ஆனா அன்னைக்கு பொங்கி எழுந்த உருண்டு பிறந்த பவன் கல்யாணம் இப்போ வாயை மூடி அமைதியா இருக்க ஒருவேளை இப்போ நடக்கக்கூடிய பங்கு எது போகுதா இல்ல இல்ல அப்படி நம்ம சொல்ல முடியாது ரெண்டாயிரத்தி தான் அந்த ஆட்சி வந்திருக்கு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் அந்த சந்திரபாபு நாயுடு ஆட்சி வந்திருக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு பண்ணியிருக்காரு ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு வந்தது இப்ப ஏன் இவங்க மூடி மறைக்க பார்த்தாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல அப்ப இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அதிகாரிகள் இருக்கலாம் அரசியல் தொடர்புகள் இருக்கலாம் எல்லா இருக்கலாம் இதே வேற ஒரு மாநிலத்தில் நடந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான கோயில ஒரு அசமாவிதம் நடந்தா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல எல்லாம் பவன் கல்யாணம் தமிழ்நாட்டுக்கு இது பேசியிருப்பாரு தமிழ்நாட்டுல இந்த மாதிரி நடக்குது விடலாமா அப்படின்னு பேசியிருப்பாரு ஆனா அவருடைய மாநிலத்திலேயே ஒரு அசமாவிதம் நடந்திருக்கு இதை எதிர்த்து பெருசா போற்ப போராட்டம் ஆர்ப்பாட்டமும் பவன் கல்யாணம் பண்ணல இதை வந்து துரிதமாக உள்ள தோண்டி பாக்குறப்ப நிறைய விஷயங்கள் மாட்டுங்கிற மாதிரிதான் சொல்றாங்க இப்ப சாட்சிகள் எல்லாம் மூடி மறை மறைக்க பாக்குறாங்களா சார் ஏன்னா இப்போ சாட்சி சொல்ல வந்த ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ரயில்ல விழுந்து செத்து இருக்காரு அது கொலையா இருக்கிறதுக்கான காரணம் இருக்குன்னு சொல்றாங்க இப்ப இவரையுமே எனக்கு கொலை மிரட்டல் விடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இல்ல அந்த சப் இன்ஸ்பெக்டர் இறந்து போனது சம்பவத்துக்கும் இந்த இதுக்கும் பாக்குறப்ப இது பின்னாடி ஒரு பெரிய நெட்ஒர்க் இருக்கிற மாதிரியான சந்தேகம் தான் வருது ஏன்னா அவர் ஒரு ஒரு நம்ம ஆரோக்கியமா இருந்த ஒருத்தரு திடீர்னு இறந்து போறாரு அப்படிங்கும் போது இது தொடர்பு படுத்தி கேஸ்ல முக்கியமான இன்வெஸ்டிகேஷன் ஆபிசரா இருந்திருக்காரு அவர் தான் எஃப்ஐஆர் போட்டுருக்காரு அப்படிங்கும்போது அவரை வந்து இறந்து போறாரு அப்படிங்கும் போது ஒரு சந்தேகத்தை கிளம்பு இப்ப கேரளா ஆந்திரா முழுவதுமே இது ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கு எதிர்கட்சியில் பேசுறாங்க ஊடகங்கள் பேசுறாங்க இதுக்கு பின்னாடி இருக்கு யாருன்னு கண்டுபிடிக்கணும் நினைக்கிறாங்க ஆனா என்ன ஆட்சியாரம் அவர்கள் கையில் இருக்காங்க ஆட்சியா அந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வந்துடும் திருப்பதி கோவிலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு சம்பந்தப்பட்ட சம்மந்தப்பட்டிருக்காருன்னா அப்ப இப்ப வந்து இப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அரசாங்கத்துலன்னா நாங்க நாங்க எங்களுடைய அரசாங்கத்துல இல்ல போன அரசாங்கத்துல நடந்துச்சுங்கிறத டைவெர்ட் பண்ணக்கூடிய அரசியல் சண்டையாக மாத்தக்கூடிய வேலையை செய்வாங்க இப்ப இந்த ரவிக்குமார் போட்ட அந்த வீடியோல பாக்குறப்ப அவரு கதறாரு அழுகுறாரு நான் பாவம் பண்ணிட்டேன் மன்னிச்சுட்டேன் மன்னிச்சிருங்க ஆளுக்கை செய்யக்கூடாத தப்பெல்லாம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்ஒர்க் இருக்குங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்றாரு அரசாங்கம் முறைப்படி விசாரணை நடத்தினாதான் தான் உண்மை நன்றி இப்ப இதனால மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வருமா சரி ஏன்னா இப்ப நம்ம காணிக்கை கடவுளுக்கு போய் சேரணும் இல்ல கடவுள் சேவையில சேரணும்னா மக்கள் குடுக்கறாங்க இப்ப இது மாதிரியான கையாடல்கள் நடக்கும்போது மக்கள் போடுறதுக்கு தயங்குவாங்க இல்ல அவங்க வந்து இப்ப நான் ஏற்கனவே ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பல பேர் வந்து தன்னுடைய ஒட்டுமொத்தமா எப்படி டாக்ஸ் கட்டுற மாதிரி ஒரு அமௌண்ட் வந்து கோயிலுக்கு அந்த திருப்பதி கோயிலுக்கு கொடுக்கற ஆட்கள் இருக்கிறாங்க சொத்துக்கள் எழுதி வைக்கிற ஆட்கள் இருக்காங்க அவங்க ஒரு சின்ன ஒரு சலனம் வரும்ல ஏன்னா நம்ம வந்து கடவுளுக்காக செய்யக்கூடிய விஷயத்துல இந்த மாதிரியான உள்ளிருக்கு நம்ம யார்தான் நம்புறது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு மனச்சோர்வு வரும் அது அந்த மனச்சோர்வை போக்க வேண்டிய இடத்துல வந்து அரசாங்கம் தான் இருக்கு இப்ப இந்த வழக்குல வந்து அரசியல் தடை தலையீடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது அரசியல் தலையீடு மாதிரி தானே தெரியுது நமக்கு ஏன்னா இது வந்து இவ்வளவு அந்த அந்த ஜேர்னலிஸ்ட் வந்து இதை பெருசா கொண்டு போலனா மூடி வரைச்சிருப்பாங்க அந்த உள்ளுக்குள்ளேயே பேசி முடிச்சு அரசாங்கத்து கெட்ட பேர் வந்துடும் அப்படின்றதுக்காக மூடி வரைச்சிருப்பாங்களே இந்த பதினாயிரம் டாலர் எடுத்திருக்காரு அது காமன் சீட்டை வாங்கிட்டு முடிச்சு விட்டாங்க ஆனால் அதுக்கு இந்த பத்திரிகையாளர் எடுத்துட்டு போன பிரச்சனை தான் பெரிய வந்திருக்கு அரசியல் உள்ள இருக்கு அர்த்தம் அரசியல் தொடர்பு இல்லாமல் அரசியல் தலையீடு இல்லாமல் இத்தனை வருஷமா செஞ்சுட்டு ஒரு சிம்பிள் லாஜிக் தான் நம்ம ஒரு கம்பெனி மாசம் ஐம்பதாயிரம் முப்பதாயிரம் ஜம்பளம் வாங்கிட்டு இருக்கோம் திடீர்னு நான் வந்து முப்பதாயிரம் ஜம்பளம் வாங்கிட்டு இருக்கேன் ஒரு ஆடி காரில் வந்து நான் கேட்க மாட்டாங்க எதாவது சொத்துன்னு ஒரு கிளர்க்கா இருக்கிறாரு அவர் ரியல் எஸ்டேட் பண்றாரு கேபிள் டிவி போடுறாரு லக்ஸரி கார்ல வந்து இறங்குறாரு அப்போ நீங்க வந்து அவரை எப்படி நீங்க அளவு பண்ணீங்க அவருக்கு மேக்சிமம் வந்து ஒரு நாற்பதாயிரம் ஜம்பளம் இருக்கும் நாப்பதாயிரம் வாங்கி எப்படி எப்படிப்பா நீ கார் வாங்கணும்னு அவர் கேட்க மாட்டமா அப்போ எல்லாருக்கும் தொடர்பு இருக்குல்ல உள்ளுக்குள்ளே விசாரிச்சு பார்க்குறப்ப எல்லாரும் மாட்டுவாங்க ஒரு பெரிய நெட்ஒர்க்காக பண்ணிருக்காங்க இதில் இவர் மட்டும் மாட்டிட்டார் இருக்கு அந்த பத்திரிகையாளர்களுக்கு வெளியே கொண்டு வரதுக்கான நோக்கம் என்ன இப்படி ஒரு கடவுளின் பேரால் ஒரு அநீதி நடந்திருக்கு கடவுளின் முக்கியமாக மனுஷன் கடைசியாக போய் இடம் கடவுள்கிட்ட தான் அவனுடைய நல்லது கெட்டது அவனுடைய உண்மை நன்மை எல்லாத்தையும் வந்து கடவுள்கிட்ட தான் போய் கொட்டுறான் அப்படி அந்த இடத்துலயே ஒரு கலங்கம் ஏற்பட்டிருக்கு பலரும் பல நல்ல காரியத்துக்காக பயன்பட வேண்டும் போடக்கூடிய காசை சூடியாடி இருக்காங்க அப்படிங்கிறப்ப இது நல்ல நோக்கத்தோடு அவர் அவருக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது உள்நோக்கம் வந்து அவரும் கட்டிங் ஆகிட்டு போயிருப்பாரு இது பொதுமக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தணும் இந்த மாதிரியான சம்பவம் நடக்கக்கூடாது இன்னும் இந்த மாதிரியான விஷயங்களை கடுமையாக்கணும் பாதுகாப்பு அதிகப்படுத்தணுங்கிறக்காக தான் அவர்லயே கொண்டு வந்திருக்காரு இன்னும் அந்த மாதிரி தான் பார்க்கணும் ஒருவேளை எதிர்கட்சியை அம்பலப்படுத்தணும்னு இவங்களே செட் பண்ணி கூட இந்த மாதிரி கொண்டு வந்துருக்கலாம் இல்ல இல்ல அது ரெண்டா அப்படி மாட்டினா அது போன ஆட்சி காலத்துல இருந்து சேர்ந்து மாட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருந்து மாட்டிருக்காரு இப்ப இப்போ தோண தோண தான் தெரியும் போன ஆட்சிகள் ஜெயன்மோகன் ரெட்டி இந்த மாதிரி நடந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மாட்டிருக்காரு அப்படி பார்த்தா அந்த ஆட்சியில் தான் இவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் கூட ஆகலே ஒன்றும் அப்படி எதிர்கட்சி எதிர்கட்சியிலாம் கிடையாது இது நல்ல நோக்கத்தோடு இவர் பண்ணியிருக்கார் இந்த மாதிரியான ஒரு அறிவிதி நடக்குது கோயில்குள்ள மக்கள் காணிக்கையாக போடப்பட கூடிய காசு கலவாடப்படுது இதை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சி வெளியே கொ கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் பண்ணியிருக்காரு இதுல எல்லாம் எந்த அரசியல்வாதி முன்ன பண்ண ஜெயன்மோகன் ரெட்டி கட்சியாக இருந்தாலும் சரி இப்ப தெலுங்கு தேசமா இருக்கட்டும் சரி எந்த கட்சியும் முன்னப்பின்லாம் கிடையாது இது தவறு செய்தவர்கள் எல்லாமே மாட்டுவாங்க அது விசாரணை நேர்மையாக நடக்கிற பட்சத்தில் நிறைய இதுல வந்து ஆட்கள் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இப்ப கோயில்கள் மட்டும் அரசாங்கத்துக்கு கீழே வருது மசூதிகளா இருக்கட்டும் சர்ச்சா இருக்கட்டும் அதெல்லாமே தனியார் மையத்தில் வச்சிருக்காங்க சரி இந்த மாதிரியான ஊழல்கள்லாம் எடுக்கிறதுக்காகவே இந்த அறநிலையத்துறை வந்து அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துக்கு இப்ப கோயில்களா இருக்கட்டும் சர்ச்சுகளா இருக்கட்டும் மசூதிகளா இருக்கட்டும் எல்லாம் அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல் தான் அரசாங்க தான் அதை மேற்பார்வை பண்ணுவார் வரவு செலவு கணக்கை கணக்குகளை அவங்க வந்து தணிக்கை பண்றாங்க ஆனால் சில இது வந்து தனியார் தனியார் நாங்கள் ஒரு ஏரியாவில் ஒருத்தர் கோயில் வச்சிருக்காரு மசூதி வச்சிருக்காருன்னா அவருடைய ஓன் ப்ராப்பர்ட்டியா இருக்கும் அதை அவர் ரன் பண்ணி போய்விடுவார் அவர் கட்டியிருப்பாரு அவர் அந்த ஏரியாவுக்குள்ள ரன் பண்ணிக்குவார் ஆனால் இந்த வக்போர்டுன்னு சொல்லக்கூடிய அதில் வந்து அதை பதினஞ்சு இருந்தார்னா அது ஒட்டுமொத்தமாக அதுக்கு ஒரு ஐஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறாரு அப்புறம் வந்து அதுக்கு வந்து செக்ரட்டரி இருக்கிறாரு அவங்க வந்து வரவு செலவு கணக்குகளை பார்க்கறாங்க அவங்க பண்றாங்க கோயில் ஏற்க நம்ம அறநிலையத்துறையில் கோயிலில் வரக்கூடிய வரவு செலவு அறநிலையத்துறையை மெயின்டைன் பண்ணது அது மசூதிக்கு வரவு செலவுகளை போர்டு மெயின்டைன் பண்ணுது அது தான் இதுல வந்து தவறு எங்க நடக்குது அப்படின்னா தனி மனித கட்டுப்பாடுகள் இல்லாமல் போனதுதான் தனி மனிதனுடைய தான் இது நடக்குறத அரசாங்கத்தை கொடுத்தா சரியா இருக்கும் ப்ரைவேட்டில் கொடுத்தா சரியா இருக்கும்ங்கிற மனிதன் அந்த மனிதனு தான் உள்ளே இருக்கிறான் அரசாங்கமே நிர்வகிச்சாலும் அங்க உள்ள இருக்கிறது வேற ஒரு மனிதன் தானே இருப்பான் இப்ப தவறு யார் செஞ்சது அரசாங்கம் செய்யலையே நேரடியா அங்க வேலை பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரி செஞ்சிருக்காரு அது மட அந்த கோயில்களில் இருக்கக்கூடிய ஒரு மடத்துல இருக்கக்கூடிய ஒரு கிளறுக்கு செஞ்சிருக்காரு அப்ப அவருடைய ஆசை கை வைக்கணும்னு பார்த்திருக்கிறாரு டாலரில் வருது தங்கத்தில் வருது வெளியில் வருது கொடியாக பணம் வருது அதை நம்ம எடுத்தால் என்னங்கிற ஒரு ஆசை வந்திருக்கு அதை எடுத்து பிஸ்னஸில் போடுவோம் ரொட்டேஷன் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிருக்காரு கை வச்சிருக்காரு இப்போ அரசாங்கம் முறைப்படி அதை தணிக்கை பண்ணியிருக்காங்க சிசிடிவி கேமரா போட்டிருக்கிறாங்க வரவு செலவை பார்க்குறாங்க இத்தனையும் மீறி தானே அவர் பண்ணியிருக்கிறாரு அரசாங்கம் மானிட்டரிங் பண்ணியும் கூட அவர் இந்த வேலையை செஞ்சுருக்கிறாரு அப்படிங்கும்போது தனியார் மயமாக என்ன ஆகும் அந்தந்த ட்ரஸ்ட் சீட்டே கொடுத்துருங்க நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொன்னால் அது ஒன்றும் இந்த செய்திகள் வெளியே வந்ததுக்கே வராது மூடி மறைச்சிருப்பாங்களே கோயில் நிர்வாகமே அந்த அமௌண்ட் எடுத்துப்பாங்கன்னு சொல்லி இல்ல கோயில் நிர்வாகம் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை கோயில் நிர்வாகமே அதை வந்து மூடி மறைச்சிருப்பாங்களே அவரை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவர்களா இருந்தா இப்ப அந்த கோயில தவறு பண்ணிட்டாரு வெளியே பயணச்சுன்னா அசிங்கமாக போயிரும் தன்மை தன்மையெல்லாம் போயிரும் நம்மளே பேசி முடிச்சுக்கோன்னு போகலாம் இப்ப ஒரு அவர் பத்திரிகையராக இருக்கிறதுனால அவர் வந்து நேர கோர்ட்டுக்கு போனதுனாலதான் இந்த வந்து வெளியில வர ஆரம்பிச்சு அப்ப தனி தனிநபர்களுக்கு கொடுக்கக்கூடிய பதவிகளாக கொடுத்துட்டோம்னா இது வந்து ஒன்றும் கூட சிக்கல்லாம் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறப்பே இவ்வளவு ஊழல் நடக்குது இவ்வளவு குற்றச்சாட்டுகள் நடக்குது இது ஒட்டுமொத்தமாக தனிநபர்கள் கையில் கொடுக்குறப்ப ஒன்றும் அதிகமாக தான் நடக்கும் அப்ப இதுவே கொஞ்சம் கண்காணிக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம் இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பயணம் நன்றி மெரிபா பன்னீர் சோடா ஹை ட்ரஸ்ட் மெரிபா